அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை vasiaymai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பார்த்தவர்களை எல்லாம் பார்த்த மாத்திரத்திலேயே வசியம் செய்வது எப்படி, அதை செய்ய தேவையான பொருட்கள் என்ன, இந்த மையை வேறு பலர் எதற்காக எல்லாம் பயன்படுத்துகிறார்கள், எப்படி தயார் செய்கிறார்கள் என்பதை பற்றி முழுமையாக இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை vasiaymai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பார்த்தவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே வசியம் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த முறை இன்று நாம் காணப்போகின்ற முறை. இதை பலரும் செய்து பார்த்திருப்பார்கள். சிலருக்கு இது பற்றிய விவரங்கள் தெரிந்திருக்கும். ஒரு சிலருக்கு இவன் என்னதான் வைத்திருக்கிறான், இவனை பார்த்த மாத்திரத்திலேயே எல்லாரும் வசியமாகி விடுகிறார்களே, இது எப்படி சாத்தியம் என்று நினைத்திருக்கக்கூடும். பார்த்தவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே பார்த்த இடத்திலேயே வசியம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வ விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு பொன்னாவரை மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் இட்டு தூபதீபம் காட்டி உங்களால் முடிந்த ஒரு படையலை வைத்து சாபநிவர்த்தி மந்திரங்களை முறையாகச் சொல்லி இந்த பொன்னாவரை மூலிகையின் ஆணி வேரினை அறாமல் பறித்து எடுத்து வந்து சுத்தப்படுத்த வேண்டும். இவ்வாறு சுத்தப்படுத்திய பொன்னாவரை மூலிகையின் வேரினை மரக்கொடி, பச்சை கற்பூரம், புனுகு, கோரோசனை இவற்றுடன் சேர்த்து ஒரு பெரிய அளவிலான தாயத்திற்குள் அடைத்து வைக்க வேண்டும். அடைத்து வைத்த தாயத்தினை பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து 11 நாட்கள் முறைப்படி குலதெய்வ வழிபாடு செய்தும் சர்வஜன வசிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 10,008 முறை சொல்லியும் இந்த தாயத்திற்கு நீங்கள் சக்தியூட்ட வேண்டும். இவ்வாறு இந்த தாயத்தானது சக்தி பெற்ற பிறகு இதனை முதன் முதலில் குலதெய்வ ஆலயத்திற்கு எடுத்துச் சென்று அங்கு கிழக்கு முகமாக நின்று கொண்டு ஆலய தரிசனம் ஆன பிறகு கட்டிக்கொள்ள வேண்டும். இதை கட்டிக்கொண்ட பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியமாக இருந்து உங்களை பார்த்தவர்கள் பார்த்த மாத்திரத்திலேயே உங்களுக்கு வசியமாக வேண்டும் என்றால் நல்ல காரியங்களுக்காக இதை பயன்படுத்துங்கள். நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது வெகு சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களை பார்ப்பவர்கள் வசியமாவார்கள். உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்ப நலம், பணவரவு, தொழில் சிறப்பாக நடப்பதற்கு இது போன்ற விவகாரங்களுக்கு நீங்கள் இந்த தாயத்தினை பயன்படுத்தினால் இதனுடைய முழு சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்மறையான எண்ணங்கள், தீய எண்ணங்கள் வைத்துக்கொண்டு இதை பயன்படுத்தினால் இதனுடைய பலனானது உங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்கும், பல இடங்களில் இல்லாமல் போய்விடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தாயத்து செய்வதற்கான பொன்னாவரை மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.